ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிடா விருந்துக்காக எங்கள் மாமா வீட்டில் வந்து பெரிய அளவில் மைசூர் பாக் செய்கிறாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டாங்க. இப்போ வந்து கடலை மாவு வந்து எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டாங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நல்லா கரைக்க போகிறாங்க. இப்போ இது அறநூறு பீஸ் வந்து மைசூர் பாகு வந்து தயாரிக்கிறதுக்காக வந்து கரைச்சிட்ருக்குறாங்க. இப்போ வந்து எண்ணெயில் கரைச்ச கடலை மாவு வந்து அதில் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கிறாங்க. கொதிக்க வச்ச எண்ணெய் வந்து சைடில் காய வச்சுட்டு அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கிறாங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா கெட்டியான உடனே இப்போ இறக்கிட்டு பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டு அதில் வந்து நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் இஞ்ச விட்டுட்டு சமப்படுத்தி சமப்படுத்தி விட்டுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் இஞ்சினதுக்கப்புறம் கட் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு. கட் பண்ணி விட்டுட்டு பீஸ் பீஸாக வந்து நறுக்கி விட்டுட்டு பாருங்கள். இப்போ வந்து ஆறுநூறு பீஸ் அளவுக்கு வந்து இது வந்திருக்குது. நீங்களும் வீடியோ பிடிச்சிருந்துச்சி.